அந்த மொழியிலேயே உலகத்திலே சிறந்த மொழி அது. ஏன்? எங்க மொழி, அதனால என்ன காரணம்னு கேளுங்க. எங்கேயா வெளிநாட்டுக்கு போயிட்டீங்க, தெரிய வேற ஒரு நாட்டுக்கு இருப்பாருங்க, ஓ மொழி சிறந்த மொழின்னு சொல்றியே, ஏன் சொல்றீங்கன்னு கேளுங்க. எவனாவது கேட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம நிலைமை என்னன்னு நமக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். ஆமா, தமிழன் தமிழ்ல எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும். தகராறுன்னு எழுத சொன்னா ரூவுக்கு பக்கத்துல பேனாவை நிப்பாட்டிட்டு கேட்குறான், மாப்பிள்ள மாப்பிள்ள என்ன ரூ வரும் அப்படிங்கிறான். அவன் எவ்வளவு கெட்டிக்காரன் பார்த்துக்கோங்க. பெரிய தகராறுனா பெரிய ரூ போட்டுக்க, சின்ன தகராறுனா சின்ன ரூ போட்டுக்க. டேய், தகராறுல பெரிய ரூல பெரிய ரூ சின்ன ரூவே கிடையாது. பள்ளின்னு எழுதுது பாப்பா கேட்குது, என்ன லா போடலாம் அப்படின்னு. அது சொல்றது குண்டுலா. தமிழ்ல குண்டுலான்னு ஒரு லா இருக்கா? கிடையாது. வல்லினம் மெல்லினம் இடையினம் பெரும்பான்மையான தமிழர்களுக்கு பலவீனம். உன் தாய்மொழி உலகத்திலே சிறந்த மொழி, மூவாயிரம் ஆண்டுகளை கடந்த மொழி, தனித்து இயங்கக்கூடிய மொழி, செம்மொழி, உலகின் எல்லா சமயங்களுக்கும் மொழிபெயர்ப்பிலே இல்லாமல் மூல மொழியிலேயே காப்பியம் கொண்ட மொழி, வினைச்சொல்லிலேயே திணையும் பாலும் எண்ணிக்கையும் சுட்டும் மொழி. இன்னொரு பதினஞ்சு சொல்லுவேனா, இவ்வளவும் இருக்கிற மொழியில எழுத தெரியாது. லவ் லெட்டர் எழுதிடுவணும். ஒரு லவ் லெட்டர் பிழை இல்லாம ஃபார்வேர்ட் மெசேஜிலே வாழ்றான். இவன் சொந்தமா எழுதுனானா இவன் எழுத்து பிழைக்காகவே அவனை விட்டுட்டு போயிடுவான். உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன் படான்ட்டு போயிடுவா. அவ்வளவு எழுத்து பிழை. ஆமா, இங்கிலீஷ் மட்டும் ரொம்ப பிரமாதமா தெரியுமா நமக்கு? லீவ் லெட்டர் எழுத சொல்லுங்க. இப்போ புத்தக கண்காட்சி செலவுல நான் எடுத்துக்கிறேன் பொறுப்பு. ஆயிரம் ஏ ஃபோர் ஷீட்டு கொடுத்து, ஐநூறு பேர் இருக்கீங்களா, இரநூறு பேர் இருக்கீங்களா, முந்நூறு பேருக்கு முந்நூறு ஏ ஃபோர் ஷீட் கொடுத்து, முந்நூறு பேனா கொடுத்து லீவ் லெட்டர் எழுதுன்னு சொல்லுங்க. அவ்வளோ பேரும் as I am suffering from fever அப்படின்னு தான் ஆரம்பிப்பேன். ஏன்? அது எட்டாம் வகுப்புல மனப்பாட பகுதியில் ஆங்கில இரண்டாம் தாளில் write leave letter to a teacher இந்த சப்ஜெக்டில் எழுதி ஏழு மார்க் வாங்கி மனப்பாடம் பண்ணி வச்சதை மயானம் வரைக்கும் பத்திரமா வச்சிருப்பான்.